மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய வாழ்வில் உங்களை குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் இருபதாம் தேதி முதல் எந்தெந்த நிகழ்வுகள் இந்த வாரத்தில் அற்புதமாக அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் தங்களை குறை சொன்னவர்கள் மத்தியில் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் பல்வேறு வகையான மாறுதல்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதே சமயம் சாதகமற்ற சூழலை எந்தெந்த நிகழ்வுகள் உருவாக்குகின்றன, எந்தெந்த கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமற்ற சூழலாகவும் பார்க்கப்படுகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக ராசியின் அதிபதியான புதனை தனது பார்வையில் நட்பு கிரகமாக பார்க்கக்கூடிய சந்திரன் ஒன்பது, பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வர போகிறாருங்க. சந்திரனின் அமைப்பு இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் தனலாபத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுப்பதால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் சிரமங்களை தவிர்த்து முன்னேற்ற வாய்ப்பையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் உருவாக்குகிறது. எனவே நீங்கள் எதிர்பாராத பல நல்ல வாய்ப்புகளை ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த வேளையில் அள்ளி கொடுக்க போகிறார். ஜென்மத்தில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் நிலை கொண்டிருப்பது நிச்சயம் சற்று சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் அவர் தோஷமற்றவராகவும் முழு சுபகிரகமாகவும் இருப்பதால் பெரிய அளவிலான சங்கடங்களை உறுதியாக சந்திக்க வேண்டிய சூழலும் ஏற்படாது. ஏனென்றால் மற்ற கிரகநிலைகளும் மிக மோசமான சூழலை உருவாக்கும் போதுதான் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் அதீதமாக தடைவிடும். அப்போது அதிக சிரமத்தை சந்திப்பதற்கான சூழல் உருவாகும். தற்போது குரு பகவான் ஜென்மத்தில் இருந்தாலும் கூட மற்ற கிரகநிலைகள் சாதகமாக இருப்பதால் குருவிடமிருந்து சில நல்ல வாய்ப்புகளை உறுதியாக எதிர்பார்க்கலாம். அதிலும் குறிப்பாக குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களில் கிடைப்பதால் உறுதியாகவே இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான தடைகள் விலகும். உங்களுடைய குறை என்று சொல்லப்பட்ட சோ பல்வேறு வகையான காரணங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அவை அனைத்திலும் திறமையை வளர்த்து கொள்வதோடு பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்பையும் நிச்சயம் நிறைவாக சந்திப்பதற்கான சூழலை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை உறுதியாகவே குருவின் சுப பார்வை மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குருவை காட்டிலும் இந்த வேளையில் மிகவும் வலுவாக சனி மற்றும் ராகு இணைந்து மிகவும் அற்புதமாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை அலங்கரிக்கின்றனர். சனி மற்றும் ராகுவின் இணைவு இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுப்பதால் நெருக்கடிகள், தடை தாமதங்கள், சிக்கல்கள், சிரமங்கள் என அனைத்துமே விலகுவதோடு முன்னேற்ற வாய்ப்பையும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகி முன்னேற்றத்திற்கான அற்புதமான வாய்ப்பு இந்த வேளையில் நிச்சயமாக உண்டு. உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகும் இந்த தருணத்தில். பணி சார்ந்த விஷயங்களில் உங்களை குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் உங்களுடைய தனித்திறமையை வளர்த்து கொள்வதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான பணிகளில் அற்புதமான உங்களுடைய செயல்பாடுகள் என்பது வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ரெட்டிப்பாக மாற்றிக் கொடுப்பதால் நிச்சயமாக கெத்தாக வாழ்ந்து காட்டும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் உறுதியாகவே சனி மற்றும் ராகுவின் அமைப்பால் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் வியக்கத்தக்க வகையில் இந்த தருணத்துல நிதி சார்ந்த விஷயங்களை கையாளுவதோடு மட்டுமல்லாது வளர்ச்சிக்கான நல்ல திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்துவதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. அதோடு மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது தைரியஸ்தானத்தை அலங்கரிப்பதால் உறுதியாகவே எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் ரெட்டிப்பு வெற்றி என்று சொல்லக்கூடிய வகையில் நன்மை உண்டு. ஏனென்றால் எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம், கவலை என அனைத்துமே நீங்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் இந்த வேளையில் பல காரியங்களை அற்புதமாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மாற்றி கொடுக்க போகிறார். எனவே மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களை தேடி வருகிறது. இதோடு மட்டுமல்லாது தனஸ்தானத்தை மங்களகாரகன், பூமிக்காரகன், சகோதரக்காரகன், உத்வேகக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் அலங்கரிப்பதால் இந்த தருணத்தில் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடுவதோடு வார்த்தைகளை சரியான முறையில் பயன்படுத்துவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே உடன் பிறந்தவர்கள், உற்றார் உறவினர் என அனைவருடனும் இருக்கக்கூடிய கருத்து மோதல்கள் நீங்கி ஒற்றுமை வலுப்படக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அற்புதமாகவே இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. எனவே சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறாருங்க சுக்கிரன். சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் பல்வேறு வகையான பணிகளில் புதிய வாய்ப்புகள் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே திறமை இல்லை என்று வேதனைப்பட்ட சூழலில் உங்களுடைய திறமையை வளர்த்து கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகள் கிடைப்பதோடு மிக சாதுரியமாக பல பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பதற்கான சந்தர்ப்பத்தை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியன் விரயத்தில் இருப்பதால் உறுதியாகவே அலைச்சலை அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே எந்த காரியத்தை திட்டமிட்டு செயல்படுத்த முயற்சி செய்ய வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அவருடன் இணைந்து ராசியின் அதிபதியான புதனும் விரயத்தை வலுப்படுத்துகிறார். எனவே கல்வி ரீதியான பணிகளில் சற்று அலைச்சல் அதிகமாக இருக்கும். அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக கைகூட போகிறது. அதோடு மட்டுமல்லாது புத ஆதித்ய யோகம் நிறைவாக கிடைப்பதால் நிச்சயமாக அலைச்சலும் சிரமமும் சற்று கூடுதலாக இருந்தாலும் கூட அதை காட்டிலும் நிறைவான நன்மை உங்களை தேடி உறுதியாகவே வரும். மேலும் இந்த தருணத்தை மிதுன ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி பிரதோஷ தினத்தன்று, குறிப்பாக சனி பிரதோஷமாக வரக்கூடிய இந்த தினத்தன்று உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் அருகாமையில் உள்ள சிவன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். பிரதோஷ வழிபாட்டிலும் கலந்து கொள்வதால் மிக சிறப்பான வாய்ப்புகள் உங்களை குறை சொன்னவர்கள் மத்தியில் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் நிச்சயமாக உங்களை தேடி வரும் மிதுன ராசிக்காரர்களுக்கு.